இரக்க குணம் உடைய மிதுன ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் என்ன பலன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எப்பயுமே எல்லாருக்கும் இலகிய மனசோடு பார்க்கக்கூடியவங்க நீங்கள் தான். ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்படியே அவங்கள பார்ப்பீங்க. அதே போல் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களும் நீங்கள் தான். அதே மாதிரி எல்லாத்தையும் வெளிப்படையாகவும் பேசுவீங்க, வெளிப்படையாகவும் நடந்துக்குவீங்க. இதெல்லாம் தாங்க உங்கள் பலகீனம் சொல்லப்போனால். ஏன்னா உங்களுக்குன்னு சில ரகசியங்களை நீங்கள் காத்துக்கிட்டா முடியாதனால தான் உங்களை பற்றின விஷயங்களை நிறைய தெரிஞ்சதோட விளைவு தான் இன்னைய வரைக்கும் உங்களால் எந்திரிக்கவே முடியாமலாம் போயிருக்கிறது காரணம் தான். ஏன்னா உங்களை பற்றி தெரிஞ்சிருது, டீட்டெயில் தெரிஞ்சு போச்சு, எங்கே அடித்தா எங்கே விழுவீங்கன்னு தெரியும். அதனால் அப்படியெல்லாம் உங்களை வச்சு வச்சு செஞ்சு தான் இந்த இடத்துல இப்படி கூட்டாந்து உட்கார வச்சுருக்காங்க. நிறைய பொருளாதார விரயம், நிறைய நம்பிக்கை துரோகம், நம்பி எல்லாத்தையும் செஞ்சுருப்பீங்க, கடைசியில் அவங்க முதுகில் குத்திருப்பாங்க பாருங்கள், அது உங்களுக்கு ரணமாக இருந்திருக்கும். நெஞ்சில் குத்துனா கூட என்ன ஏதுன்னு பார்க்கலாம், முதுகில் குத்தும் பொழுது நமக்கு ஒன்றுமே புரியாது. நிறைய இடங்களை அவங்க உங்களை தப்பு தப்பாக சொல்லி வச்சுட்டு போயிருப்பாங்க. தவறுதலான ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களை கூட்டுட்டு போய் விட்டுட்டு போயிடுவாங்க. எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்ச உங்களுக்கே இந்த நிலமை அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. எனக்கு ஏன் இந்த நிலமை, நான் என்ன பண்ணேன், எல்லாருக்கும் நல்லது தானே நினச்சேன் அப்படின்ட்டு. இருந்தாலும் சில விஷயங்களை ரகசியமாக உங்களால் வச்சுக்கொள்ள முடியாதது கூட விளைவு தான் இன்னைக்கு. ரகசியத்தை காப்பாற்றி தாங்க ஆகணும். எந்த சூழ்நிலையிலும் கடவுள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது காரணம் இது ஒன்று தான். ஏன்னா வெளிப்படையாக இருக்கக்கூடியவர்கள், மற்றவங்களுக்காக கண்ணீர் சிந்தக்கூடியவர்களை இறைவன் எப்பொழுதும் கைவிடவே மாட்டார். என்ன கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கா மாதிரி இருக்கும், அவ்வளோதானே, அதுவும் சரியாக போயிடும், கவலைப்படாதீங்க. இப்போ நேர காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா எல்லா இடத்திலும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க, தப்பே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. வெளியூர் வெளிநாடுக்கு போயிட்டு வேலைக்கு போகிறதா இருந்தால் நல்ல பலன் கிடைக்குங்க. வெளியூர் வேலை, வெளிநாட்டுக்கு போகிறேன், வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்க போகிறேன்றவங்க இப்போ முயற்சி பண்ணுங்கள், மாறுதல் ஏற்படும். உங்களுக்கு வாழ்க்கை பலனை நல்ல பலனாக தருங்க. அதே போல் வெளியூருக்கு போயிட்டு படிக்கிறது, வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய பிள்ளைகள் படித்தாலும் மிதுன ராசிக்காரர் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு படிப்பறிவு வந்துடும். அதற்கான முழு பலன் உங்களுக்கு முழுசாக கிடைச்சிருங்க. எது ஒன்றும் உறவுகளால் உங்களுக்கு கிடைக்க போகிறதே கிடையாதுங்க. உறவுகள் உங்களுக்கு எப்பயும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு எதிரியாக தான் பார்ப்பாங்க. முகத்துக்கு முன்னாடி வேணால் சிரித்து பேசலாம், உங்களுக்கே புரியாமல் இருக்கும், இவங்கெல்லாம் நம்மளுக்கு நல்லது பண்ணுறாங்களா என்னன்னே புரியலையேன்ட்டு. ஆனால் உண்மையிலே உறவுகளால் உங்களுக்கு ஒரு நல்லதும் நடக்காது. அந்நியர்களால் தாங்க அத்தனையும் நல்லது நடக்கும். அவங்க யாரும் தெரியாது, பேர் தெரியாது, ஒரு நாள் பழகி இருக்கலாம், ரெண்டு நாள் பழகி இருக்கலாம். அந்த மாதிரி ஆட்கள் தான் உங்களை தேடி வந்து உங்களுக்கு நிறைய நல்லதுகளை செய்வாங்க. அதே போல் அந்நிய உறவுகள், அந்நியர்கள் யாருன்னே தெரியாதவங்க, முன்ன பின்ன அறிமுகம் இல்லாதவர்கள் கூட உங்களுக்கு உதவ வருவாங்க. இது உங்களுக்கு இப்போ குரு பகவானால் கிடைக்கக்கூடிய நல்ல மாற்றங்க.
அதே போல் அதிகமான பணப்புழக்கம் ஏற்படும். இது வரைக்கும் பணம் வரலை, தடையாகவே இருந்துச்சுன்றவங்க கூட இப்போ பணப்புழக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் இருக்கார். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும், அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் அதன் மாற்றம் ஏற்படும். புதுசாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போதாங்க படித்து முடிச்சுட்டு வர வேலை தேடலாமான்னா தேடலாம், தப்பு கிடையாது. உங்களுக்கான வேலையை தேடலாம், தகுதியான வேலை கிடைக்கும், மாறுதல் ஏற்படும். அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீருங்க. பிரிவினையாகவே இருப்பீங்க, எப்போ பார்த்தாலும் பிரிஞ்சவங்களாம் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பில் இருக்கும். டென்ஷன் இல்லாமல் இருப்பீங்க. எவ்வளோ டென்ஷன் ஆகி சத்தம் போட்டு வீடே ரணகலை பண்ணவங்களாம் இருக்கிறாங்க, ரகலெல்லாம் பண்ணவங்களாம் நீங்கள். ஆனால் இப்போ வீட்டுக்குள்ளே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க குரு பகவான் ரெடி ஆயிட்டார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுதுங்க. திருமணம் கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ நீங்கள் பண்ணிக்கலாம், தவறே இல்லை. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, குழந்தை பாக்கியம் ஏற்படும். குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்திற்கான இடத்துல இருந்து நிறைய பார்வையால் உங்களுக்கு நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. சிறப்பாக இருக்கும். சிந்தனை செஞ்சு பழகக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் எந்த வேலை செய்தாலும் அது வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும். காரிய சித்தி உண்டாகும். இத்தனை நாளாக வந்து வேலை செய்வீங்க, அந்த பாதியிலே நின்று போயிருக்கும், இல்லை தோல்வியாக இருக்கும். இப்போ எந்த வேலை எடுத்து செய்தாலும் அதில் வந்து காரிய வெற்றி ஏற்படும், நிம்மதி கிடைக்கும். நிம்மதினாலும் ஒரு நி மன நிம்மதியோடு சேர்த்து உடம்பு எல்லாமே தேக ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பான அம்சத்தில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. குரு பகவானால் இது கிடைக்கிறது பெரிய மாற்றம்ங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா வாழ்க்கைக்கு பெரிய உதவியாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க, தப்பு இல்லைங்க. ரெண்டாவது இடத்துல செவ்வாய் பகவான் வராரு மிதுன ராசிக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பேச்சு ஆற்றல் அதிகரிக்கிறாருங்க. பேசியே காரியத்தை சாதிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வல்லமை கொடுக்குறார். நல்ல தெளிவான ஒரு மாற்றத்திற்கு வழிவகை செய்றீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பேசியே தீர்த்துருவீங்க. எத்தனை பேர் எதிரியாக உங்ககிட்ட வந்தாலும் அவங்கள உட்கார வச்சு பேசி சமாதானப்படுத்தி நண்பர்களாகவோ உறவினர்களாகவோ மாற்றிக்கிறக்கூடிய கெப்பாசிட்டி இப்போ உங்களுக்கு செவ்வாய் பகவானால் வருதுங்க. பேசுவீங்க, தப்பு இல்லாமல் பேசுவீங்க. இத்தனையும் செவ்வாய் பகவான் கொடுக்குறார். பிரச்சனைகள்லாம் நீங்கிடுது. என்ன ஒன்று, கண்களில் ஏதாவது சின்ன பிரச்சனை வர மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. பற்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. என்னதான் நல்லா இருந்தாலும் இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு மாறுதல் ஏற்படணும். இப்போ போயிட்டு நான் ஃபாஸ்ட்டாக ஓட்டுறேன், நான் ரோட்டில் வந்து எல்லா வேலையும் காமிப்பேன், பறந்து பறந்து ஓட்டுவேன், அப்படி ஏதாவது பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை தாங்க.
அதெல்லாம் வரக்கூடாது. அந்த வாய்ப்பே நீங்கள் தரக்கூடாதுன்றதுக்கு தான் இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் சாதாரணமாக, அதாவது மிதுன ராசியில் ஒரு ஏஜ் ஒரு நாற்பது வயசு ஆட்கள்லாம் இதை பண்ண போகிறது கிடையாது. ஏதோ கொஞ்சம் வேணால் வேகமாக ஓட்டுவாங்க. இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் துரு துரு துருன்னு இந்த மாதிரியான வேலையில் பார்த்துட்டு பிரச்சனை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் விட்டுருவாங்க. பாதிக்கப்படுறது என்னவோ பெரியவங்க தான். அதனால் முடிந்த வரைக்கும் செவ்வாயால் இப்போ கொஞ்சம் அப்படி இருக்கிற நேரகட்டத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும், வண்டி வாகனத்தை மட்டும் கரெக்டாக எல்லாமே இருக்கா, பிரேக் இருக்கா, எல்லாம் பார்த்துட்டு தான் எடுக்கணும். இது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சரியாக வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் உங்களுக்கு மன தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. முயற்சி எந்த வேலை செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். எந்த வேலையும் உங்களுக்கு தப்பாகாது. எந்த வேலை செஞ்சாலும் வெற்றி. அதே போல் அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள் அத்தனையும் கிடைக்க வைக்கிறார். இல்லைங்க நான் பேங்க்கில் தாங்க லோன் கேட்டிருக்கேன், கிடைக்கும். குழுவில் லோன் போட்டிருக்கேங்க, அரசாங்க லோனுங்க, கிடைக்குமாங்க அப்படின்னு பெண்கள் எதிர்பார்க்குறீங்களா, உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அரசாங்க பணிக்கு போகணுங்க நான் அப்படின்னா எக்ஸாம் எழுதுங்க, அதற்கான வாய்ப்புகளை கேது பகவான் இப்போ கொடுக்குறார். நிச்சயமாக மாறுதல் இருக்குது. குருவும் நல்ல இடத்துல இருக்குது, கேதுவும் நல்ல இடத்துல இருக்குன்னும் பொழுது உங்களுக்கு வேலை வாய்ப்பு கரெக்டாக கிடைக்கிறதுக்கான அம்சத்தில் இருக்கீங்க. பயப்படவே தேவையில்லைங்க. விநாயகர் வழிபாடு சிறப்புங்க. உங்களுக்கு பதினோரு தேங்காய் வாங்கிட்டு போயிட்டு இறைவனிடம் வேண்டிட்டு விநாயகருக்கு போட்டுட்டு வாங்க. விநாயகர்கிட்ட ஒரு ஆப்ளிகேஷன் வச்சுட்டு வாங்க, எனக்கு வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணுன்ட்டு பதினோரு தேங்காய் வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு புதன்கிழமையில் அதை செய்யுங்க. உங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக வேலை கிடைச்சிருங்க. இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு கரெக்டாக போய் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு வேலை உறுதியாயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு. ராகு ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் தந்தை வழிக்கு வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். கண் தந்தைக்கு ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் பார்த்து தான் ஆகணும். அவங்களுக்கு உடம்பு, அம்மா அப்பாவுக்கு உடம்பு எப்படி இருக்குது, ஏது இருக்குது, சாப்பிட்டீங்களா, மருந்து சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. அது உங்களுக்கு மனசளவில் சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்களும் ஒரு தெம்பாக இருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்துல தாங்க இருக்கார். பொருளாதார வரவெல்லாம் இருக்குது. ராகுவால் பொருளாதார வரவு இருக்குது, செலவு இல்லாத பொருளாதார வரவுலாம் இருக்குது. என்ன தந்தைக்கு மட்டும், அப்பாவுக்கு மட்டும் பார்த்துக்கணும். அதுதான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது. ஏதாவது சின்னதாக உடம்பு பிரச்சனைனாலும் உடனடியாக மருத்துவரை பாருங்கள். பெரிய விஷயமா ஆக்கிக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு வேதனையில் இருந்திருப்பீங்க. ரொம்ப கஷ்டத்திலேயே இருந்த நீங்கள் இப்போ ஒரு மாறுதல் ஏற்படுதுங்க. இது எல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறார். அதே போல் ரொம்ப நாளாக எனக்கு வேலை இல்லை, வேலை கிடைக்காம நான் தேடிக்கிட்டு இருக்கேன்றவங்களுக்கு வேலை வாய்ப்பையும் கொடுக்குறார். உத்தியோக அந்தஸ்தை கொடுக்குறார், முன்னேற்றம் கொடுக்கிறார். அதே போல் அறிவு அதிகமாக பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு சிந்தனை தெளிவை கொடுக்குறார், பதவி உயர்வு கொடுக்குறார்.
தலைமை பதவி வகிக்கக்கூடிய தகுதியும் கொடுக்குறார் சனி பகவான். அப்புறம் என்னங்க, மாற்றம் தானே. நீங்கள் செய்த நன்மைகள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு அத்தனை வகையிலும் அவர் ரெடியாக இருக்கார். எங்கேயோ யாருக்கோ செய்த நன்மை உங்களுக்கு இன்னைக்கு பலனாக கிடைக்கும். அதுக்கு தாங்க எப்பயுமே ஏதாவது ஒரு நல்லது செஞ்சு வைங்கன்னு எல்லாருக்கும் இறைவன் சொல்கிறது அது ஒன்று தான். ஏதோ ஒரு இடத்துல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நீங்கள் ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுட்டு வாங்களேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அதை நாம தான் புரிஞ்சிக்காம என்னவோ ஒரு இந்த வேகமாக இந்த உலகம் ஓடுற வேகத்தில் நம்ம ஈடுகட்ட முடியாமல் நம்மளும் ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்மளால் ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்லது செய்ய முடியாத காலகட்டத்தில் தான் இருக்கோம். கூடிய விரைவில் எல்லாமே மாறுங்க. அதே போல் சொந்த தொழில் செய்தீங்கன்னா வளர்ச்சி ஏற்படுங்க. இப்போ நான் சொந்தமாக ஏதாவது தொழில் தொடங்கலாமான்னு நிச்சயமாக தொடங்கலாம். உங்களுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவீங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. எல்லாமே மாறுதலுக்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. தேக ஆரோக்கியம் ஏற்படும். உடல் நலன் பிரச்சனைலாம் இருந்தவங்களுக்கு இப்போ மிதுன ராசிக்கு தேக ஆரோக்கியம் ஏற்படும். அதே போல் ஆண் ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். நிறைய கோவில்களுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணுவீங்க. இதையெல்லாம் இப்போ உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாரு. ஹோமம் பொருள் வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி நிறைய ஹோமம் பண்ணுறவங்களை எந்தெந்த கோயிலில் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் வாங்கி கொடுக்க உங்களுக்கு எண்ணம் வரும். இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கறது பெரிய மாற்றம் தாங்க. வேலையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், குடும்ப உறவுகள் எல்லாமே இப்போ உங்களுக்குள்ள ஒரு கண்ட்ரோலில் வருதுங்க. பத்தாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நிறைய நன்மைகளை செய்கிறாருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன். சூரியன் உங்களுக்கு தெளிவாக நல்லது பண்ணுறாருங்க. நிறைய அம்சமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அரசாங்க வழியில் லாபம் கிடைக்கும். எந்த முயற்சி வேணாலும் பண்ணலாம். அரசாங்க வழியில் ஏதாவது உங்களுக்கு வேணும், ஆதாயம் தேடணும்னா இப்போ தேடிக்கலாம். அதே போல் எந்த முயற்சி செய்தாலும் வெற்றி பெற்றுவீங்க. உயர்ந்த பதவி கிடைக்கும். தலைமை பண்பு வகிக்கக்கூடிய பதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கான லாபம் இருக்குது. அதே போல் வருமானமும் அதிகரிக்கும். இடம் மாற்றம் ஏற்படும். ப்ரமோஷனோட இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு, அந்தஸ்து, கௌரவம், நீங்கள் எதையெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அத்தனையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். கடன் குறையும். முதல்ல கடன் அதிகமாக கடன் இருக்குங்க, எப்படி தான் குறைக்க போகிறோம்னு தெரியலன்னு நினச்சவங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்பட்டாலே வேலை வாய்ப்புகள் சரியாக இருக்கும் பொழுது கடன் தன்னால் குறையிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. வேலையை மட்டும் உங்களுக்கான வேலையை கரெக்டாக செஞ்சுக்கோங்க. எந்த இடத்துலையும் உங்களோட வேலையில் எப்பயும் மாற்றம் இல்லாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த வேலையை செய்தாலும் அதில் கண்ணும் கருத்துமாக இருங்க. உங்களுக்கான வழிவகையை இறைவன் கொடுத்துட்டே இருப்பாருங்க. புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்து காரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஏதோ ஒரு வேலை செஞ்சுருப்பீங்க, அது பாதியிலே நின்று இருக்கும், இல்லை பொருளாதாரம் இல்லாமல் பாதியிலே நின்று இருக்கலாம். அதெல்லாம் இப்போ தொடர்ந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறார். எதிர்பார்த்த எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க.
எதிர் எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இதெல்லாம் நான் செய்யணும் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ செய்யக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. எல்லாமே நன்மையாக இருக்குதுங்க, தவறே கிடையாது. இப்போ எல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலனாக தாங்க இருக்குது. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தை தவறாமல் பயன்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. இதை மட்டும் சரியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ கஷ்டம், எத்தனையோ இடத்துல ஏமாற்றம், அழுகை எல்லாத்தையும் கடந்தாச்சு. எத்தனையோ பேர் உங்களை அசிங்கப்படுத்தின இடத்துலலாம் நிமிர்ந்து நிற்கிறீங்க இப்போ. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சா மட்டும் போதுங்க, அவங்களாம் தோற்றுருவாங்க. அவங்ககிட்ட சண்டைக்கெல்லாம் போக தேவையில்ல, நீ என்னை இப்படி பண்ணிட்டேன்னு கூட கேட்க தேவையில்ல. அவங்க முன்னாடி நீங்கள் நிமிர்ந்து நின்னாலே போதுங்க, அத்தனை பேரும் தலை குனிஞ்சு போவாங்க. நாம் இப்படி பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே, இவங்களை புரிஞ்சிக்கலையே, இவங்களை விட்டு விலகிட்டோமேன்னு அவங்க தான் வருத்தப்படணும். அதனால் இந்த சூழ்நிலையை உங்கள் வசப்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. திடீர் பண வரவு, திடீர் பொருளாதார வரவு, திடீர் வேலை வாய்ப்பு. நான் இப்போ கம்மியாக வேலை பார்த்துட்டு இருக்கேங்க, வேறு வேலை வருதுன்னா தாராளமாக போங்க. உங்களுக்கு செட் ஆகுன்றது எதுவாக இருந்தாலும் செய்யலாங்க. இப்போ சரியான அமைப்பில் இப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்கிறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது, அவ்வளோதான். லாட்ரி டிக்கெட்டு கூட வாங்கி வைக்கலாம், உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வரவு வந்து எப்பயும் திடீர்னு தாங்க வரும். அது சொல்லிட்டுலாம் வராது. போக்குள்ளேயும் சொல்லிட்டு போகாது, வரும்போதும் சொல்லிட்டு வராது. அதுதாங்க இயற்கையான பணம்ன்றது. என்னதான் உழைச்சாலும் நிற்கிறதான் நிற்கணுவாங்க. ஆனால் வரணும்னு நினச்சா நீங்கள் உழைக்க கூட வேணாம், உட்காந்துட்டு இருந்தாலே அது பாட்டு வந்துடும். அதை போல் காலகட்டத்தில் தான் சுக்கிர பகவான் உங்களுக்கு தராருங்க. நீங்கள் பேசாமல் இருந்தாலும் அது பாட்டு வந்துட்டுருக்கும். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துக்கிறதுக்கும் உங்கள் கையில் தான் இருக்குது. இது ஆனால் விரயம் இல்லாத பொருளாதாரத்தை தான் கொடுக்குறாரு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சுக்கிரனால் பல நன்மைகள் ஏற்படுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குறாருங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு கஷ்டம் கிடையாது. நிம்மதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறாரு. மனதளவில் பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே கோபமாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. ஏதோ எதிர்பார்த்து நடக்கலைன்னா அந்த டென்ஷன்லாம் இருக்க தான் செஞ்சுருக்கும். இப்போ எல்லாமே மாறிடும், உங்களுக்கே புரியும். எனக்கு எது கிடைக்கலனாலும் அது சரியான அமைப்புக்கு தான், இப்போ வாங்கியிருந்தால் கடனாக தான் இருக்கும், இப்போ வாங்க வேண்டாம் அப்படிங்கிற தெளிவெல்லாம் வரும். இருந்தாலும் சந்திரன் உங்கள் மனசை போட்டு சஞ்சலப்படுத்திக்கிட்டே தான் இருப்பார். ஆசைகளை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார். அதே போல் எதையாவது வாங்குவோமா, அதையாவது வாங்குவோமா, அதை சாப்பிடுவோமா, இதை சாப்பிடுவோமான்ட்டு முடிந்த வரைக்கும் வாயெல்லாம் கட்டுங்க. கண்டதையும் சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்காதீங்க. ஏன்னா சில இடங்களில் உங்களுக்கு அதை மாதிரி அமைப்பை சந்திர பகவான் கொடுக்குறார், பார்த்துக்கோங்க. அதே போல் சந்திராஷ்டமம், சந்திராஷ்டம தினத்தன்று எந்த புதிய முயற்சியும் பண்ணாதீங்க. புது வேலைக்கு அன்னைக்கு போகாதீங்க. திருமணம், வளைகாப்பு, வீடு குடி போகிறது அதெல்லாம் கூட வச்சுக்காதீங்க. அந்த சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு எந்த வித நல்லதையும் செய்யாமல் தவிர்த்துட்டு அதுக்கடுத்த நாளோ இல்லை அதுக்கடுத்த மாதமோ செய்யுங்க, மாற்றம் ஏற்படும்.
ஏன்னா சந்திராஷ்டமம் உங்களை நிம்மதியாகவே விடாது. அந்த ஒரு வேலை வந்து தவறாக போகும்பொழுது அதற்கான பலன் நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய இடத்துல இருக்கவே இருக்காது, ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதே போல் சந்திராஷ்டமம் என்றைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மே மாதம் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொம்போதாம் தேதி இந்த மூன்று நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுதான் ரொம்ப நல்லது மிதுன ராசிக்கு. அந்த மூன்று நாட்களை மட்டும் இறைவன் பேரை சொல்லுங்கள். விநாயகர் வழிபாடு அந்த மூன்று நாளும் தொடர்ந்து பண்ணுங்கள், சரியாக போயிடும். ஏன்னா உங்களோட ராசிக்கு இவங்க மூணு மூன்று நாட்கள் மட்டும்தான் அந்த பிரச்சனையை கிடைக்கும். சரியாயிடுச்சுன்னா வாழ்க்கை மாற்றம் உங்களுக்கானதாக இருக்குதுங்க. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் கொடுக்குது. இருந்தாலும் நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் புத்திசாலித்தனத்தில் தான் இருக்குது. ஏன்னா புதன் பகவான் உங்கள் ராசிநாதனும் பொழுது புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. இப்போ இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து அனைத்து நன்மைகளையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாருங்க.